පූජකතුමාලාගෙන් අවසරයි. මුස්ලිම් මෞලවි அவர்களே மற்றும் எங்களுடைய இந்த விவசாய அமைப்பினுடைய கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்ற ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார அவர்களே, அதே போன்று இந்த மேடையிலே இருக்கின்ற எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களான நளின் பண்டார அவர்களே, எரான் விக்ரமரத்ன அவர்களே, ரோஹண பண்டார அவர்களே, கிங் நெல்சன் அவர்களே, அதே போன்று திருகோணமலை மாவட்டத்தினுடைய தொகுதி அமைப்பாளர்களே, மாவட்ட அமைப்பாளர்களே, ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய மாவட்ட முகாமையாளர்களே, முன்னாள் நகரசபை பிரதேச சபையினுடைய உறுப்பினர்களே, உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்களே, விவசாய சம்மேளனத்தினுடைய தலைவர்களே, செயலாளர்களே, உறுப்பினர்களே மற்றும் இந்த மேடையிலே வீற்றிருக்கின்ற முக்கியஸ்தர்களே, வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய பணிவான சலாத்தை கூறிக்கொள்ளுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ආයුබෝවන්. මම හිතන්නේ මේ ඉන්න ගොඩක් අපේ සංවිධායකතුමාන්ලා, ඒ වගේම පාර්ලිමේන්තු මන්ත්‍රීලා සිංහල භාෂාවෙන් කතා කරයි. මං කැමති දෙමළ භාෂාවෙන් කතා කරන්න. හේතුව අපේ මුස්ලිම් දෙමළ ජනතාවත් මෙතන ඉන්නවා. ඒ නිසා ඒගොල්ලන් නිසා මම හිතනවා මං දෙමළෙන් කතා කරන්න කැමති වෙනවා. இன்று எங்களுடைய இந்த விவசாய சம்பந்தமான விடயங்களிலே நாங்கள் இன்று ஒன்று கூடியிருக்கின்ற இந்த விடயம், இந்த நாட்டிலே ஒரு பிரச்சினை ஏற்படுத்துகின்ற சந்தர்ப்பத்தில் சென்ற அரசாங்கத்திலே இந்த விவசாய துறையிலே கை வைத்ததற்கு பின்னர் தான் நாடு பங்குரோத்து நிலை அடைந்தது. இந்த விவசாயத்துறையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது சென்ற அரசாங்கம் இலவசமான விவசாய மானியங்களை வழங்குவதாக சொல்லித்தான் அன்று அவர்கள் ஆட்சி அமைத்து ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே ஒட்டுமொத்த விவசாய துறையையும் நாசமாக்கிய அந்த அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு போராட்டமாகத்தான் இன்று எங்களுடைய இந்த கூட்டத்தை நாங்கள் இந்த இடத்திலே நடாத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதை நாங்கள் விளங்க வேண்டும். இது வெறும் கூட்டம் அல்ல.
எங்களுடைய எதிர்ப்பை, எங்களுடைய வேதனையை, எங்களுடைய கவலையை, எங்களுடைய போராட்டத்தை எவ்வாறு இந்த அரசாங்கத்துக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக இன்று நாங்கள் கந்தளாவிலே எங்களுடைய முதலாவது கூட்டத்தை திருகோணமலையிலே நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம் என்பதை இந்த இடத்தை நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். இதனுடைய ஒரு தொடர்ச்சி வருகின்ற எங்களுடைய திருகோணமலை மாவட்டத்திலே ஏனைய 2 தொகுதிகளிலும் நாங்கள் கொண்டு வருவோம். ஒவ்வொரு வீடு வீடாக சென்று மக்களுடைய நிலைப்பாட்டை விளங்கப்படுத்தி சென்ற அரசாங்கம் எவ்வாறு மக்களை கவனித்தது என்பதை நாங்கள் தெளிவுபடுத்தி இந்த ஆட்சியை மாற்றுகின்ற செயற்பாடுகளை நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும். இன்று இந்த கூட்டத்தை எடுத்துக்கொண்டால் இன்று ஐக்கிய மக்கள் சக்திக்கு மாத்திரம் நாங்கள் அழைப்பிதழ் வழங்கவில்லை. இங்கு இருக்கின்ற எல்லா இன மத பிரதேசத்தில் இருக்கின்ற எல்லோர்களையும் நாங்கள் அழைத்திருக்கின்றோம். ஏனென்றால் இன்று சில அரசியல்வாதிகள், அரசியல் தலைமைத்துவங்களை நாங்கள் எடுத்துக்கொண்டால் இன்று மீடியாக்களில், டிவிகளிலே பகிரங்கமான விவாதங்கள் அல்லது மீடியாக்களிலே கருத்து சொல்லுகின்ற அரசியல் தலைவர்களாகத்தான் இருக்கின்றார்களே ஒழிய மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கின்ற எந்த ஒரு தலைவரும் இல்லை என்பது ஒரு வேதனை மிக்க ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஒன்றை நாங்கள் விலகிக் கொள்ள வேண்டும். சென்ற கோட்டாபய ராஜபக்சவுடைய அரசாங்கத்தை உருவாக்குகின்ற பொழுது அவர்கள் சொன்ன சில விடயங்களுக்காக, சில மகுடிகளுக்காக பாம்பை மயக்குவது போன்று மக்களை மயக்கி இன்று எப்படி இருந்த நாடு இன்று என்ன நிலையிலே அடைந்திருக்கின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்று விவசாயத்துறை மாத்திரம் அல்ல, நாட்டிலே இருக்கின்ற ஏழை குடும்பத்தில் இருந்து ஏனைய எல்லோரையும் கவனிக்கின்ற ஒரே தலைவர் என்றால் அது Sajith Premadasa என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. Sajith Premadasa என்பது அவர்கள் வெறும் Sajith Premadasa என்று சொல்லுகின்ற பொழுது ஏன் மக்கள் கைதட்டுகின்றார்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் எத்தனையோ எதிர்க்கட்சி தலைவர்களை பார்த்திருக்கின்றோம், எத்தனையோ எதிர்க்கட்சியிலே இருந்த தலைமை துவங்களை பார்த்திருக்கின்றோம். இவர்கள் எதிர்க்கட்சியிலெல்லாம் இருக்கின்ற பொழுது பார்லமன்றத்திலே பேச்சுகளை பேசுகின்ற பேச்சாளர்கள் மாத்திரமாகத்தான் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். ஆனால் எங்களுடைய ஐக்கிய மக்கள் சக்தியில் இருக்கின்ற Sajith Premadasa அவர்கள் அப்படி இல்லை. தேர்தல் காலங்களிலே எப்படி ஒவ்வொரு மாவட்டமாக, தொகுதியாக, பிரதேசமாக வந்தாரோ, எதிர்க்கட்சியிலே இருக்கின்ற எதிர்க்கட்சி உறுப்பினர் என்ற அடிப்படையிலும் இன்று ஒவ்வொரு மாவட்டமாக, ஒவ்வொரு தொகுதியாக, ஒவ்வொரு பிரதேசமாக வந்து இன்று எதிர்க்கட்சியிலே இருந்து கொண்டு பல உதவிகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. இன்று எங்களுடைய பின்தள்ளப்பட்டிருக்கின்ற எத்தனையோ பாடசாலைக்கு இன்று அவருடைய உதவி வந்திருக்கின்றது. இன்று எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கின்ற வைத்தியசாலைகளுக்கு எத்தனையோ உதவிகள் வந்திருக்கின்றன. எங்களுடைய பாடசாலைகளுக்கு பஸ் கிடைத்திருக்கின்றது. இப்படி எதிர்க்கட்சியிலே இருந்து கொண்டு ஒரு தலைவர் இவ்வாறான அபிவிருத்தி செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியுமாக இருந்தால் நாளை இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக வருகின்ற பொழுது எப்படி இருக்கும் என்பதை நாங்கள் கற்பனையிலே சிந்தித்து பார்க்க வேண்டும். சகோதரர்களே, இன்று நாங்கள் பார்க்க முடியும், இன்று Sajith Premadasa அவர்களைத்தான் எல்லோரும் விமர்சிக்கின்றார்கள். எந்த கட்சி எடுத்தாலும், Sri Lanka நிதாஸ் பக்ஷியா இருந்தாலும், போட்டுவையாக இருந்தாலும், ஜேவிபியாக இருந்தாலும், ஏனைய எந்த கட்சியாக இருந்தாலும் இன்று அவர்களுக்கு இருக்கின்ற எதிரி யார் என்றால், அல்லது அவர்கள் யார் அவர்களுக்கு பயம் என்றால் இன்று Sajith Premadasa அவர்கள். ஏனென்றால் இன்று அவர்களுக்கான விமர்சனங்களை ஏற்படுத்துகின்றார்கள். இன்று நாங்கள் ஒன்றை சிந்திக்க வேண்டும். இங்கிருக்கின்ற சகோதரர்களே, Sajith Premadasa அவர்கள் இந்த நாட்டிலே ஜனாதிபதி பதவியை எடுக்கின்ற சந்தர்ப்பத்திலே நாங்கள் அவருக்கு சந்தர்ப்பத்தை வழங்கினோம். ஆனால் அவர் அந்த பதவியை எடுக்கவில்லை என்பதுதான் இன்னும் இன்னும் ஊடகங்களிலே வெளிப்படுகின்ற ஒரு விடயம். நாங்கள் ஒன்றை சிந்திக்க வேண்டும். இன்று இந்த ஜனாதிபதி அவர்கள் அந்த பதவியை எடுப்பதற்காக அல்லது இந்த ஜனாதிபதி செயற்பாடுகளை முன்னெடுப்பதாக அழைக்கின்றவர்கள் யார், இப்பொழுது கூப்பிடுகின்றவர்கள் யார் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். இன்று Sajith Premadasa அவர்கள் சென்ற ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்ற பொழுது அவருடைய காலை வாரியவர்கள், அவர்கள் ஜனாதிபதி ஆகக்கூடாது என்று நினைத்தவர்கள் அவர்கள்தான் இன்று மீண்டும் நாங்கள் இணைய வேண்டும், இந்த ஆட்சியை அமைக்க வேண்டும், அரசாங்கத்தை உருவாக்க வேண்டும், கள்ளர்களை பிடிக்க வேண்டும், நீதியாக செயல்படுத்த முடியும் என்று பல கதைகளை இன்று சொல்லுகின்ற ஒரு வேடிக்கை மிக்க ஒரு நிகழ்வாக மாறுகின்றது. இன்று ஏனைய கட்சிகள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது இன்று தேர்தலுக்கு அஞ்சுகின்ற ஒரு நிலை இன்று அவர்களிடம் காணப்படுகின்றது. இன்று ஐக்கிய தேசிய கட்சியின் மூலமாக சொல்லப்படுகின்ற கருத்துக்களை பார்க்கின்ற பொழுது என்ன செய்வது? இன்று மக்களை மறந்து, மக்களுடைய துன்பத்தை மறந்து, நாட்டினுடைய நிலைப்பாட்டை மறந்து இன்று அவர்கள் எல்லோரும் தேர்தலை ஒத்தி போட்டு அவர்களுடைய சுகபோகங்களை அனுபவிக்கின்ற காலங்களை நீடிக்கின்ற அரசியல்களை செய்கின்றார்கள். நாங்கள் எப்படி ஒரு அறகலையின் மூலம் இந்த நாட்டிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினோமோ, நாட்டிலே பிரதேசவாதத்தை ஏற்படுத்தியவர்கள், நாட்டிலே இனவாதத்தை ஏற்படுத்தியவர்கள், நாட்டிலே முருகலை ஏற்படுத்தியவர்களை எப்படி நாங்கள் அடித்து துரத்தினோமோ அதே போன்றுதான் தேர்தலை பிற்போடுகின்றவர்களும் பிற்போடுகின்ற முயற்சிகளை மேற்கொள்கின்ற பொழுது நாங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு தேர்தலை நடத்துவதற்காக ஒரே குடையின் கீழ் ஒரே குரலாக நாங்கள் ஒன்றுபட வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் கேட்டுகின்றோம். ஆட்சி மாற்றத்தின் மூலமாகத்தான், Sajith Premadasa மூலமாகத்தான் இந்த நாட்டிலே விடியல் வரும், ஏழை மக்கள் பாதுகாக்கப்படுவார்கள், நாட்டிலே லஞ்சம் ஊழலற்ற ஒரு நாட்டை உருவாக்குவதென்றால் இப்படியான ஒரு தலைவரை நாங்கள் கொண்டு வர வேண்டும். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாக வருகின்ற பொழுது நாங்கள் கள்ளர்களை பிடிப்போம், ஊழல்வாதிகளை கைது செய்வோம், அது செய்வோம், இது செய்வோம் என்று பல விடயங்களை பெற்று ஜனாதிபதி ஆனதுக்கு பிறகு இன்று ராஜபக்ஷ அவர்களுடன் சேர்ந்து அவர்களை பாதுகாக்கின்ற நடவடிக்கைகளைத்தான் இன்று அரசாங்கம் மேற்கொள்ளுகின்றது. ஆகையால் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், தேர்தல் காலங்களிலே எத்தனையோ வதந்திகள் வரும், இனவாதத்தை தூண்டுகின்ற சக்திகள் வரும், காசுகள் வரும், ஏனைய விடயங்கள் வரும். சகோதரர்களே, நாங்கள் தெளிவுபட வேண்டும். எங்களுக்கான ஒரு தலைவர் யார் என்பதை நாங்கள் நினைக்கின்றேன் மக்கள் தீர்மானித்து விட்டார்கள். அந்த தீர்மானத்தின் படி வருகின்ற எந்த தேர்தலாக இருந்தாலும் நாங்கள் ஒன்றுபட்டு அந்த தேர்தல் மூலமாக எங்களுடைய தலைவர் Sajith Premadasa அவர்களை வெற்றி பெற்பதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்பதை இந்த இடத்திலே கூறி என் உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.